உலகத்தில் 230 நாடுகள் உண்டு. 230 நாடுகள். இந்த 230 நாடுகளில் 220 22 நாடுகளில் சண்டை, குழப்பம். இந்த 222 நாடுகள் ஏன் சண்டைக்கு தயாராகி சண்டை போட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இந்த 222 நாடுகளின் தலைவர்கள் கடவுளை சிஸ்டமேட்டிக்காக நெறிப்படுத்தப்பட்ட ஒழுங்கோடு அகற்ற முற்படுகின்றார்கள். இறைவன் தடையாக இருக்கின்றார், ஆகவே அவற்றை அகற்றணும். இது கடவுளை கொலை செய்யும் பண்பு. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். அந்த மனிதன் சொன்னான் தானே பிரச்சனை, அவர் சொல்கிறத நான் கேட்டால் தானே பிரச்சனை, அவரை சொல்லாமலே ஆக்கிட்டா கில் காட், கில் ஹிம். எவ்வாறு அன்று யூதர்கள் சொன்னாங்க, அவன் ஒளியேட்டும், அவரை கொல்லுங்கள். இன்றும் அதே வார்த்தைகள் நம்மிடையே வளர்ந்து கொண்டிருக்கின்றன, நம்மிடையே பரவலாக இருந்திருக்கின்றன. கடவுளை சாகடித்துவிட்டு நான் மட்டும் வாழ முற்படுவேன். ஏனென்றால் என்னுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் சிந்தனைக்கும் என்னை தவிர வேறு யாரும் காரணம் கிடையாது. வெறுப்பும் கசப்பும் கடவுளிடமிருந்து வரவில்லை. அவரை நான் கொன்னுட்டேன்ல, அவரை நான் கொன்னுட்டேன், அப்போ நான் தன்னிச்சையாக செயல்பட முடியும். உதாரணமாக ஒருவனுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே 5-6 வித அறிகுறிகள் உண்டு. 6 வித அறிகுறிகள். அதை நான் விரித்து சொல்ல விரும்பவில்லை, இதை நீங்களே நெட்டில் பார்த்தா பார்த்துக்கலாம். அதில் ஒரு முக்கியமான அறிகுறி தான் இந்த கைப்பகுதியில் வலி செம வலியாக இருக்கும், அதை தூக்க முடியாது. காரணம், இங்கே கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லக்கூடிய ஒரு திக்கு இது ஆர்டரிஸ் திக்கு இரத்த குழாய் உண்டு, அதில் அடைப்பு வந்துடும். அதனால் இதான் மிகப்பெரிய அறிகுறி. மற்ற ஐந்தும் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ஆகவே கேட்க செவி உள்ளவன் கேட்கட்டும். அப்போ இந்த அறிகுறிகளை நம்ம என்ன செய்கிறோம்? புறம் தள்ளி விடுகின்றோம். என்னால் வாழ முடியும், என்னால் வாழ முடியும், இவைகளை நான் மேற்கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. ஏன்னா கடவுளுடைய வார்த்தையை நம்ம ஒதுக்கி வச்சிட்டோமே. அதனால தான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்லுவார், கேட்டும் பார்த்தும் உணராமலும் செயல்படாமலும் இருப்பதினால் உன் இதயத்தை கடினப்படுத்துவேன். அதான் ஹார்ட் அட்டாக்.
ஆக நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதுக்கு ஒன்றும் வித்தியாசமான விளக்கம் தேவையே இல்லைங்க. மனசாட்சியின் குரலுக்கு செவி கொடுத்தால் போதும். இப்போ உனக்குள்ளதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக உன்னுடைய உடன்பிறப்புகள் உன்னுடைய சொத்திலிருந்து எல்லாத்துக்கும் ஒன்றா பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் உன்னுடைய சொத்திலிருந்து கொஞ்சம் கேட்குறாங்க. நாம் என்ன செய்கிறோம்? அந்தோனியாரே, ஆண்டவரே, இவங்க மனம் மாறணும். யார் சொத்து கேட்குறவங்க மனம் மாறணும். இப்படி தான் வேண்டுறோம். ஏன் கொடுத்தான்னா இங்கே ஒரு ஆள் வருவார், அடிக்கடி அவர்கிட்ட கேட்பேன். இன்றைக்கும் கேட்டேன், ஐயோ நீ மனம் மாறிட்டியான்னு கேட்டேன். ஐயோ உங்களுக்கு சொல்லாமையே நான் மனம் மாறுவேன். அழகான வார்த்தை, உங்களுக்கு சொல்லாமையா மனம் மாறுவேன். நின்ன வீட்டை கொடுக்கல. அவங்க அக்காக்கு 2 தமக்கைகள், 2 பெண்கள், ஒரு பையன், எல்லாத்துக்கும் சொத்தை பிரித்தாச்சு. ஆனால் அவங்க இன்னும் கேட்குறாங்க, இவன் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவர் சொல்கிறாரு, அந்தோனியார் சொல்கிறாரு, ஏ கொடுத்துட்டு போடா, நான் கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு, 10 லட்சம் கொடுத்துருக்கோம், 20 லட்சம் கொடுத்துருக்கோம், அவங்க இதில் கேட்கணும். இவ்வாறு நாம் கடவுளை நாள்தோறும் சிஸ்டமேட்டிக்காக கொலை செய்து கொண்டிருக்கின்றோம். நாள்தோறும் சிஸ்டமேட்டிக்காக கொலை செய்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய குரலுக்கு நான் செவி கொடுக்கும் பொழுது, பொய் சொல்லும் பொழுது, தாராளமாக புறம் பேசும் பொழுது, அகங்காரப்படும் பொழுது, ஆணவப்படும் பொழுது ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என் காரியத்தில் தலையிடாதீரும், எங்களை வதைக்கவா வந்தீர், நீர் யார் என்று தெரியும். பேய் பிடித்தவர்கள், நம்மளாம் பேய் பிடித்தவர்கள். கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும். ரைட், இப்போ முடிக்க போகிறேன். எப்படி முடிக்க போகிறேன்னா, ஒவ்வொரு நாளும் கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்ற அந்த வார்த்தைக்கு நீங்கள் என்ன அர்த்தம் கொடுக்கணுன்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உமக்கு இன்று இந்த 30ஆம் தேதி நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பார்த்து, சாமி உங்களுக்கு இன்னைக்கு என்ன செய்யணும் அதை கேளுங்க. பதில் அழகான பதில் நான் கேட்குறேன். அப்போ ஆண்டவர் சொல்வார், மன்னார்குடி போயிட்டு வா, அட்ரஸோடு சொல்லுவார். அங்கே ஒரு வீட்டில் பெரிய குழப்பம், நீ போ போ, நீ செயல்படுத்தணும் அவசியம் இல்லை, நீ போ. ஆக மன்னார்குடி தூரங்க, போயிட்டு வந்து நைட்டு அவர்கிட்ட கதை சொல்லுவேன். போன கதை வந்த கதையெல்லாம் சொல்லிவிட்டு, சாமி நான் போனதுனால மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன், இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் நீ தான், thank you. இதை தாங்க நாங்கள் டெய்லி கேட்கணும். ஆண்டவரே இன்று உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
இதை கேட்டு பாருங்க. அப்போது கடவுளை கொல்ல மாட்டீர்கள். ஆண்டவர் உங்களோடு வழி நடப்பார். எனவே இன்றைய திருப்பலியில் இந்த திருத்தலத்திற்கு வந்ததுடைய மிக முக்கியமான முடிவாக ஆண்டவரை நாள்தோறும் இந்த வார்த்தையிலே கேட்போம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் கொல்ல மாட்டோம், நீர் எங்களோடு இருக்க வேண்டும், நீர் சொல்வதை நான் கேட்பேன். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்க. மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். ஆமென்.